ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னல் ரைஸான கருங்குருவை. இந்த அரிசியை வச்சு நம்ம இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறோம். ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணலான்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து கருப்பு கவுனி அரிசி மாதிரியும் இருக்குது, கொஞ்சம் நல்லா வந்து சிகப்பரிசி மாதிரி இருக்குது. இதை வந்து கொஞ்சம் ஊறதுக்கெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகுன்றதால நம்ம வந்து இப்போவே ஊற வச்சுட்டாதான் நம்ம ஈவினிங்க்கு நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம இப்போ ஒரு கப் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுக்கலாம். இதை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு 3 வாட்டி தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கணும். இப்போ காலையிலே ஊற வச்சிட்டோம்னா ஈவினிங் நமக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இது இப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு சாதம் வடிக்கணும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு ஒலைய வச்சுக்கலாம். நம்ம வந்து இன்னைக்கு வடித்து பண்ணலாம், குக்கரில் வைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம இந்த அரிசி எந்த அளவுக்கு வேகும்னு எனக்குமே தெரியல. கருங்குருவை அரிசி எவ்வளோ நேரம் வேகும்னு எனக்குமே தெரியல. அதனால நான் இன்னைக்கு வந்து சாதம் வடிச்சு தான் பண்ண போறேன். ஒலை வச்சிருக்கேன். இப்போ இந்த தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சிருக்க கருங்குருவை அரிசியை இதுல சேர்க்கணும். இது நல்லா கொதி வரட்டும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ஒலை நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஊற வச்சு வச்சிருக்க நம்ம அரிசியை இதுல சேர்த்துக்க போறோம். இங்க பாருங்க, ஒரு 3 ஹவர்ஸா ஊறி இருக்க அரிசி. இதை நம்ம இதுல சேர்த்துக்கலாம். ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். நான் வந்து நைட்டுலாம் ஊற வைக்க முடியல, அதனால நான் இன்னைக்கு காலையில தான் ஊற வச்சேன். ஒரு 3 மணி நேரம் ஊறி இருக்கு. இப்போ இது வெந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கு பார்க்கலாம். கொஞ்சம் நிறைய தண்ணி வச்சு தான் நான் வந்து வேக வைக்கிறேன். இது நல்லா கொதிச்சு நல்லா வெந்துட்டு இருக்கு பாருங்க. மேலே அப்படியே ரெட் கலர்ல வருது தண்ணியே. பார்க்கலாம், இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் எவ்வளோ நேரம் இது வேகுதுன்றது நான் சொல்றேன். ஒரு 10 நிமிஷமா வெந்துட்டு இருக்கு அரிசி. ஆனால் இன்னும் கூட நல்லா முழுசு முழுசாக தான் இருக்குது, வெந்த மாதிரியே இல்லை. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும், பார்க்கலாம். ஒரு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க இது வேகிறதுக்கு. ஒரு கப் அரிசி வேகிறதுக்கு 3/4 மணி நேரம் ஆகுது. அதனால நம்ம வந்து இதை வந்து நம்ம குக்கரில் தான் இனிமேல் வைக்கணும். பார்த்தீங்களா, இப்போதான் வெந்து வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்களா, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாம். இப்போ சாதம் வடிச்சு விட்டுட்டோம். இது கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணி வடிட்டோம். ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு காயெல்லாம் கட் பண்ணிட்டு வந்துடலாம். கோஸ் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து ஒரு கேரட் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பாதி ஆனியனை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் போடும்போது கொஞ்சம் ஸ்மெல் நல்லா இருக்கும் இல்லைங்களா? உங்களுக்கு நெய் ஸ்மெல் பிடிக்கலன்னா நீங்கள் போட வேணாம். நான் வந்து கொஞ்சம் நெய் போட்டால் நல்லா இருக்கும்ன்றதால கொஞ்சமாக நெய் போட்டிருக்கேன். இப்போ இது கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இந்த எண்ணெய் நெய்லாம் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் ஆனியன் சேர்த்துக்கலாம்.
அரை ஆனியன் தான், பெரிய வெங்காயத்தை ஒரு பாதி வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸ் தேவையான அளவுக்கு உப்பு. நான் சாதத்தில் உப்பு போடலை, அதனால ஃப்ரைட் ரைஸ் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் இதில் வேணும்னா. கொடை மிளகா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம வேக வச்சு வடித்து வச்சிருக்க சாதத்தை இதிலே கொட்டிக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு அரிசி. எப்படி காய் கூட நம்ம சாப்பிடும்போது நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இது அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே இந்த காயெல்லாம் இது கூட நல்லா அப்சர்வ் ஆகட்டும். இப்போ நம்ம அதுக்காட்டி முட்டை பொடி மாஸ் மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வானல்ல கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு 3 முட்டை அளவுக்கு உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து அந்த ரைஸ் கூட சேர்க்கணும். இந்த வெஜிடபிள்ஸ் கூட இந்த சாதம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருக்க முட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இது வந்து இந்த எக்கெல்லாம் கூட சேர்த்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கருங்குருவை ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் கொடை மிளகாலாம் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்குலாம் கூட குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ நானே வந்து டாக்டர் சிவராமன் சாரோட வீடியோஸ்லாம் ஃபாலோ பண்ணுறதால தான் எனக்கு இந்த மாதிரியான ரெசிபிலாம் செய்யணுன்னே தோணுது. நீங்களும் இதெல்லாம் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சிறுதானியங்களை வச்சு செய்கிற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.